Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Techie Srini. So இது வரைக்கும் நீங்கள் எங்கள் சேனல் வந்து பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. ஸோ நாங்கள் வந்து கோல்டு சம்மந்தமான நிறைய செஸ்கிம் டீட்டெயில்ஸு, அக்ஷய திருதிக்கு அந்த கம்பேரிசன் வீடியோலாம் போட்டிருந்தோம். அது கூடயே நாங்கள் வந்து craft வீடியோஸும் போட்டுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த பசங்களுக்கு வந்து சம்மரில் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு இம்பார்ட்டன்ட் ஒரு வந்து ஒரு craft ஐட்டம் பார்க்க போகிறோம். என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கலர் பேப்பர்ஸ் யூஸ் பண்ணி நம்ம rose ஃப்ளவர் எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பண்ண போகிறோம். இன்கேஸ் நீங்கள் இதுக்கு முன்னால் எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் அப்படின்னா கரெக்டாக வந்து கீழே பாருங்கள், எங்கள் சேனலுக்கு வந்து நேராக வந்து ரைட் சைடில் வந்து சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அந்த கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னால் என்னென்ன மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படிங்கிறது பார்க்கலாம். ஸோ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து rose பண்ண போகிறேன் அப்படிங்கிறதுனால வந்து ரெட் கலர் பேப்பர் ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு க்ரீன் கலர் பேப்பர், ஒரு வந்து எல்லோ கலர் பேப்பர். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் சும்மா டெக்கரேட் பண்ணுறதுக்காக வந்து க்ரீன் கலர் வந்து லீஃபுக்கு, rose வந்து அந்த வந்து இதழுக்காக வச்சுருக்கோம். இது போக என்ன வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா எப்படி வந்து செய்கிறதுன்னு பார்ப்போம். வந்து ஏ ஃபோர் கலர் ஷீட் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து ரெட் கலர் ஃப்ளவர் செய்ய போகிறேன் அப்படிங்கிறனால ரெட் கலர் எடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் உங்களுக்கு தேவையோ, இன்கேஸ் உங்களுக்கு பிங்க் வேணும் இல்லைனா வேறு ஏதாவது ஸ்பெசிஃபிக் கலர்ஸ் வேணால் நீங்கள் அந்த கலரில் செய்யுங்க. ஓகேவா? இந்த ஏ ஃபோர் ஷீட் என்ன பண்ணுறேன், வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இதை இன்னும் ரெண்டாகவும் ஃபோல்ட் பண்ணிக்கோங்க ஆக்சுவலாக. ஓகேவா? ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரோஸோட பெட்டல் அந்த வந்து இதழ்கள் எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். வந்து சிசர் எடுத்துக்கோங்க. நான் என்ன ஷேப்பில் கட் பண்ணுறேன் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதே மாதிரியான ஷேப்பில் கட் பண்ணுங்கள். ஸோ ஜஸ்ட்டு ஒரு கட்டு ஒரு கட்டு பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஷேப் தான் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கணும் ஆக்சுவலாக. ஸோ இந்த மாதிரி ஷேப்பில் இருக்கணும். இதில் சின்னதும் பெருசுமாக எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ நான் ஒன்று கட் பண்ணியிருக்கேன். இப்போ பாருங்கள் அடுத்தது எப்படி கட் பண்ணுறங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ ஜஸ்ட் ஒரு கட்டு ஒரு கட் பண்ணிவிட்டு இதுதான் இதுக்குள்ளே பேட்டர்ன். இதில் உங்களுக்கு எல்லா சைஸ்லேயும் வேணும், from small to from small to big. ஓகேவா? ஓகே, இப்போது நான் கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணிட்டா என்ன பண்ணுங்கள், இந்த பேலன்ஸ் பேப்பர்ஸை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணாதீங்க. ஆக்சுவலாக இதில் நீங்கள் வந்து சின்ன பேட்டல் கூட செய்யலாம். ஓகேவா? இதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணுங்கள், இதில் ஸ்மால் சைஸ் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ஓகே, இதை நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. ஓகே, இதேமாரி கூட நீங்கள் வந்து ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது நம்ம வந்து ரொம்ப சின்னதுக்கு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம இந்த பெட்டல்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இது எப்படி வந்து அந்த வந்து இதழ்கள் ஷேப்பில் மாற்றுறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இது நீங்கள் இந்த கட் பண்ணதை நீங்கள் வந்து விரித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து ஃபிஷ் ஷேப்பில் இருக்கும். இதுதான் உங்களுக்கு அந்த அது கட் பண்ணதை நம்ம வந்து பிரித்து பார்க்கும்போது கிடைக்கும். இது என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு மேலேருந்து ரோல் பண்ணுங்கள். மேலேருந்து ரோல் ஒரு ஆஃப் வரைக்கும் ரோல் பண்ணிக்கோங்க. இப்போது இதுதான் ஆஃப், இந்த ஆஃப் வரைக்கும் ரோல் பண்ணி இதை திருப்பி வச்சு என்ன பண்ணுங்கள், ஸோ ஜஸ்ட்டு ஒரு திருகு திருகிக்கோங்க ஆக்சுவலாக. ஸோ இதுதான் உங்களுக்கு ஒரு ரோஸோட ஒரு இதழ் வந்து இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்கணும். ஓகேவா? நான் வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்கள். அந்த திரும்ப ஒரு தடவை சொல்லித்தரேன். என்ன பண்ணிக்கோங்க, இந்த கட் பண்ணதை வந்து விரிச்சுக்கோங்க. விரித்து மேலேருந்து ரோல் பண்ணுங்கள். ரோல் பண்ணி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இவர் திருகு திருப்பிக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு தேவையான இதழ்களை நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா லீஃப் வந்து ரெடி பண்ண போகிறோம். ஓகே, லீஃபுக்கும் அதே தான். ஸோ நீங்கள் அதை வந்து பெட்டல் எப்படி செஞ்சீங்களோ அதே தான். ஸோ ஜஸ்ட் ஒரு வந்து ரெண்டு பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க போதும். ஸோ அதே A four sheet A four ஷீட்டை ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி திரும்ப அதை டபுள், அதாவது ஃபோ வந்து டபுள் அடுத்து டபுள், அது மாதிரி டூ டைம்ஸ் ரிப்பீட் பண்ணுங்கள். ரிப்பீட் பண்ணிட்டு ரெண்டே ரெண்டு லீஃப் மட்டும் நம்மளுக்கு போதும் ஆக்சுவலாக, அதுக்கு மேலே நம்மளுக்கு தேவையில்லை. அதனால் என்ன பண்ணுறோம், அதே பேட்டர்ன் தான். நீங்கள் அந்த வந்து இதழ்கள் அந்த பெட்டல் செய்யறதுக்கு என்ன எடுத்தீங்களோ அதே மாதிரி தான். அது மாதிரி இதையும் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஷ் ஷேப்பில் கிடைக்கும். ரெண்டு மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நடுவில் டெக்கரேட் பண்ணுறதுக்காக வேணும். ஸோ நான் நான் என்ன பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வந்து எல்லோ கலர் எடுத்திருக்கேன். எல்லோ கலரில் நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் ஒரு ஸ்மால் பீஸ், ஒரு ஸ்மால் பீஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வந்து ரொம்ப வந்து சின்ன பீஸாக இருந்தால் போதும். இதில் என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இது ஜஸ்ட் வந்து டெக்கரேட்டிவ் பர்பஸ்க்கு தான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இப்போ நம்ம எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ஓகே, நம்மளுக்கு வந்து தேவையான எல்லாமே இப்போ நம்ம வந்து ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம எப்படி வந்து ஃப்ளவர் செய்ய ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு எடுத்தோம் வந்து நம்ம பார்ப்போம். ஸோ நீங்கள் ஏதாவது ஒரு ஸ்டிக் இல்லை பட்ஸ் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. வந்து கூடவே ஒரு நூலையும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு முதல்ல என்ன பண்ணுங்கள், ஜஸ்ட்டு இதை நீங்கள் ஒரு வந்து சுற்றி சுற்றி வந்து முடிச்சு போட வேண்டியதான். இப்போ இப்போ ஜஸ்ட் ஒரு வந்து ஸ்டார்டிங் முடிச்சு போட்டேன். அப்புறம் இந்த வந்து எல்லோ கலர் எடுத்தோம்ல, இந்த எல்லோ கலர் செஞ்சதை இப்படி இந்த ஸ்டிக்கில் சுற்றி ஒரு சுற்றி சுற்றி வந்து நாட் போட்டுருங்க. ஓகேவா? நாட் போட்டு இப்போ என்ன பண்ணோம், நம்ம இந்த இதழ்களை சின்ன சின்ன சைஸ்லேருந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ நான் ஃபஸ்ட்டு இருக்கிறதுலே சின்ன சைஸ் எடுத்திருக்கேன். சின்ன சைஸ் எடுத்து இதில் வச்சு ஒரு சுற்று, அடுத்து ஒரு நாட்டு. ஓகேவா? அது அதுக்கு அடுத்த சைஸ், அதுக்கு அடுத்த சைஸை நீங்கள் அரேஞ்ச் பண்ணும்போது இதில் ஆஃப்லேருந்து அரேஞ்ச் பண்ணணும். இப்போது ஆல்ரெடி நான் வச்சுருக்கேன். இதில் ஆஃபில் வச்சு அடுத்ததை அசம்பிள் பண்ணணும். இப்போது இதில் ஒரு நாட்டு, ஓகே, இப்போது வந்து தேர்ட் எடுக்கிறேன். இது என்ன பண்ணணும் நீங்கள் இதோட ஆஃப்லேருந்து. ஸோ இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு பாருங்கள் வந்து எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு லேயர் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சுன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மாதிரி லேயர்ஸை ரிப்பீட் பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் வைக்கும்போது மிடில் வைக்கணும். ஸோ நீங்கள் எதுக்கு வைக்கிறீங்களோ அதோட மிடில் வச்சு ஜஸ்ட் ஒரு நாட் பண்ணணும். ஓகே, பாருங்கள் உங்களுக்கு வந்து செய்ய செய்ய எவ்வளோ அழகாக உங்களுக்கு rose வந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள் உங்களுக்கு. ஸோ உங்களுக்கு இப்போ வந்து பசங்க வந்து வீட்டில் இருக்கனால உங்களுக்கு வந்து சம்மர் டைமில் இந்த மாதிரி நீங்கள் craft ஆக்டிவிட்டீஸ், அதாவது நீங்கள் வந்து மொபைல் டிவி வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து பேப்பர்ஸ் எதாவது வாங்கி கொடுத்து உங்களுக்கு craft ஆக்டி ஆக்டிவிட்டீஸில் வந்து இன்வால்வ் பண்ணுவீங்கன்னா அவங்களோட வந்து சம்மர் வந்து நல்லாவே போகுங்க ஆக்சுவலாக. ஓகே, ஸோ எனக்கு வந்து வந்து தேவையான சைஸுக்கு எனக்கு வந்து ஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து லீஃப் வேணும் ஆக்சுவலாக. ஸோ நம்ம லீஃபுக்கு என்ன பண்ணுறோம், இந்த மாதிரி உள்ளதை ஏதாவது ஒரு ஒரு பொசிஷனில் வச்சு நாட் போட்டுக்கோங்க. எந்த ஒரு இடத்துல வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். எந்த ஒரு இடத்துல வேணாலும் வச்சு ஒரு நாட் போட்டுக்கோங்க. அடுத்து வந்து செகண்ட் லீஃப் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வச்சிங்களே அதுக்கு கீழே அதுக்கு கீழே வச்சு கீழே வச்சு நாட் போடுங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்து rose ஃப்ளவர், அழகான rose ஃப்ளவர் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு இந்த rose ஃப்ளவர் இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, உங்களுக்கு வந்து rose பெட்டலு, லீஃப் எல்லாமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வந்து craft ஆக்டிவிட்டீஸ் வந்து பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எப்படி ஒரு ஒரு வந்து ஃப்ளவர் பொக்கே இல்லைனா ஒரு வந்து ஃப்ளவர் வாஷ் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் போடுறோம். Thank you so much. Bye bye.